Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா காஜு சிக்கன் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. Kaju chicken பண்ணுறதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி இந்த சைஸில் பீஸ் பண்ணிவிட்டு நான் நல்லா 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எடுத்து இது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி 6 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பெரிய சைஸ் பச்சை மிளகா. இது வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பச்சை மிளகாயை எடுத்துக்கோங்க. புதினா கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு கட்டு வாங்கினேன். அதை அப்படியே ஃபுல்லாகவே நல்ல இலையை மட்டும் நல்லா ஆஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன், வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே இப்போ நம்ம ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வந்துடணும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புதினா இலை, இதை நாளையுமே நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடணும். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை இந்த சிக்கனில் போட்டுடணும். புதினா அரைச்சி போடுறதால நல்லா வாசனையாக இருக்கும். எப்பவும் செய்கிற சிக்கன் மாதிரி இல்லாமல் இது ஒரு வெரைட்டி சிக்கன். சிக்கனில் நிறைய வெரைட்டி இருக்குது. அது செய்ய செய்ய தீரவே தீராது, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கும். அதில் இது ஒரு வெரைட்டி காஜு சிக்கன். ரொம்ப டேஸ்ட்டாக க்ரீமியாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பை இதில் சேர்த்துடணும். நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை கலந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். சிக்கனை நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறணும். எடுத்து வச்சுருவோம். ஃப்ரீசரில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அந்த உப்பு காரம்லாம் இந்த சிக்கனில் ஊறி இருக்கும். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு 5 ஏலக்காய், 5 கிராம்பு, பட்டை, ஒரு மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இதை போட்டு தாளிச்சிக்கலாம்.
பட்டை கிராம்பெலாம் பொரிஞ்சிருச்சு. ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம், அதுவும் டேஸ்ட் மாறாது, அதுவும் நல்லா தான் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சிக்கனும் ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட ஊறிடுச்சு. இதை இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிறதுக்கான தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும், இதிலே வெந்து போயிடும். இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அது வெந்துட்டு இருக்கணும். நடு நடுவில் கிளறி விட்டுக்கணும். 100 கிராம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இதை அரைச்சிட்டு வந்து ரெடியாக வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா தண்ணிலாம் வத்திருச்சு. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்குங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்குங்க. உப்பு காரம்லாம் இப்போயே செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருந்ததுன்னா மிளகுத்தூள் போட்டுக்கலாம், அது காரத்தை கொடுத்துரும். இப்போ எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் அரை ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கிறேன். 100 கிராம் முந்திரி பருப்பு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த சமயத்தில் இதில் சேர்த்துக்கணும். காஜு சிக்கன்னா முந்திரி பருப்பை அரைச்சி ஊற்றி இந்த முந்திரி பருப்பு பால்லையே அது நல்லா வேகும். அந்த டேஸ்ட்டு தான் உங்களுக்கு இந்த சிக்கனை வந்து டேஸ்ட்டாக மாற்றும். அதான் இதோட வெரைட்டியே.
முந்திரி பருப்பு அரைச்ச விழுதை போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டே இருக்கணும், இல்லைனாக்கா அடியில் ஒட்டிக்கும் இது. அதனால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இறக்குற சமயத்தில் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பட்டர் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், இதை இதில் சேர்த்துக்கலாம். நெய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் ஒரு டேஸ்ட்டு, நெய் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் சேர்ந்து நல்லா க்ரீமியாக இருக்கும் பாருங்கள். இதுதான் இதோட பக்குவம்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் நம்ம இறக்கிடணும். இந்த பட்டர் மெல்ட் ஆன உடனே இதை இறக்கிடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. காஜு சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ரெஸ்டாரண்ட்டில் மட்டுமே கிடைக்கிற இந்த காஜு சிக்கன் இப்போ நம்ம வீட்டிலையே ஈஸியாக செஞ்சிட்டோம். இது பட்டர் நான், புரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். சாதத்துக்கு மேட்ச் ஆகாது, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு நல்லாயிருக்கும். நான், சப்பாத்தி, புரோட்டாக்கு இது ரொம்ப மேட்சாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.